Hello friends, welcome to Global Public Service channel.
நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்திலேருந்து வில்லேஜ் ஹெல்த் நர்ஸுக்கான வேலையை இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ அந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கு தேவையான எலிஜிபிலிட்டி என்ன, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வேலைவாய்ப்புக்குன்னு தனியாக நம்ம ஒரு சேனலை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலில் மாவட்ட வாரியாக வர எல்லா கவர்மெண்ட் ஜாப்ஸுமே ரெகுலராக அப்டேட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். விருப்பம் இருக்கவங்க இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ முதல்ல இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. M R B dot T N government dot in இதான் வந்து பார்த்தா அஃபீஷியல் வெப்சைட். ஓகே, அதாவது ரீசெண்டாக இந்த மெடிக்கல் ரெக்யர்மெண்ட் போர்ட்லேருந்து வில்லேஜ் ஹெல்த் நர்ஸுக்கான வேலையை வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னு நிறைய பேர் தெரிவிச்சிருந்தாங்க. பட் இன்னமும் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணலைங்க. அதுக்கு பதிலாக வந்து பார்த்தா எக்ஸ்ட்ராவாக ஒரு கோரிஜெண்டம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதே நோட்டிஃபிகேஷனை வந்து கொடுத்துருந்தோம். சேம் அதே பார்ஷியல் மாடிஃபிகேஷன் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் அப்படின்ற மாதிரி தெளிவாக கொடுத்துட்டாங்க. இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. அதாவது நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் தான் இப்பயும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் எந்தமான மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா தெளிவாக கொடுத்துருக்காங்க. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு வேக்கன்சி வந்து டென்டேட்டிவாக கொடுத்துருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒன்லி இந்த வேலைக்கு பெண்கள் மட்டும்தாங்க அப்ளை பண்ண முடியும், ஆண்கள் அப்ளை பண்ண முடியாது. இதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ இந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க திரும்ப அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ இந்த வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா திரும்ப அப்ளை பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்ளிகேஷன் ஃபார்மில் போயிட்டு எடிட் பண்ணுறதா இருந்தால் எடிட் பண்ணிக்கலாம். பட் புதுசாக அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதாங்க இன்ஃபர்மேஷன். மொத்தமாக எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. பதவியை பொறுத்த வரைக்கும் ஆக்சிலரி நர்ஸு மிட்வைஃப்கான கோர்ஸும் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸு இந்த ரெண்டு பதவியை அறிவிச்சிருக்காங்க. சேலரி வந்து ஸ்டார்டிங்கில் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்க. அதிகபட்சமாக எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி இருக்க போது. இந்த வேலைக்கு நீங்கள் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கடைசி தேதி பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கான ஃபீஸை பொறுத்த வரைக்கும் S C, S C A, S T different able பர்சனுக்கு முந்நூறுபாவும் other category அறுநூறுபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா Candidate must refer to the detail notification and corrigendum two அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. புதிய நோட்டிஃபிகேஷன் எதுவுமே ரிலீஸ் பண்ணலைங்க. பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படியே இருக்குது அப்படின்றத உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்கள், ஒரு டெம்பரரி பேசிக் ஜாப் அப்படின்றத தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமாக எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு வேக்கன்சி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன அதை பற்றி தெளிவாக நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகே, ஸோ இப்போ ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் இந்த இதில் ஏஜ் லிமிட் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். மினிமம் வந்து பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அதிகபட்சமாக நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்ங்க. ஸோ ஏ அதிகபட்ச ஏஜ் லிமிட்டே கிடையாது. எவ்வளோ ஏஜ் வரைக்கும் வேணாலும் இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதாவது அறுபது வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த வேலைக்கு எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமோ இன்டர்வியூவோ எதுவுமே கிடையாதுங்க. டேரெக்டாக மதிப்பெண் வச்சு செலெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. Selection will be made based on the mark scored by the candidate in their academy and technical qualification. So நீங்கள் வந்து ஸோ படிச்சிங்க பாருங்கள், அதில் இருந்து தான் நாங்கள் மதிப்பெண்ணா உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் மாதிரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா டென்த்து வச்சு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டென்த்தில் நீங்கள் எடுத்த அறுபது பர்சன்ட் மதிப்பெண்ணும் அந்த சர்டிஃபிகேட் கோர்ஸில் அறுபது பர்சன்ட் மதிப்பெண் எடுத்துக்கிறாங்க. டுவெல்த்து வச்சு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி தான் டென்த்து வச்சு நாற்பது பர்சன்ட் மதிப்பெண்ணும் அந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் வச்சு அறுபது பர்சன்ட். ஸோ இதை வச்சு தான் வெயிட்டேஜ் மதிப்பெண்ணை கால்குலேட் பண்ணி யார் அதிகபட்ச மதிப்பெண் எடுத்திருக்காங்களோ ரிசர்வேஷன் படி அவங்கள வந்து செலெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் தாங்க இன்ஃபர்மேஷன். ஸோ இப்படி தான் உங்களை வந்து செலெக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் நம்ம பழைய நோட்டிஃபிகேஷனில் பார்த்துடலாங்க. அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இருக்கிற டவுட்டு தான். ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் மற்றும் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ் இதுக்கான கல்வி தகுதி டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க, must have passed higher secondary. So twelfth pass பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம். பட் கூடவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா must have undergone two year multi purpose health ஒர்க்கான course முடிச்சிருக்கீங்க. அதாவது டுவெல்த்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷத்துக்கான அந்த மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கான கோர்ஸ் முடித்தவங்க அல்லது auxiliary nurse midwifery training course முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ்நாடு நர்ஸ் அண்டு மிட்வைஃப் கவுன்சிலில் பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் டென்த்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொவைடட் தஸ், அதாவது நீங்கள் பதினெட்டு மாதத்துக்கான கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டென்த்து படிச்சவங்களும் அப்ளை அப்ளை பண்ணலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டென்த்து படிச்சுட்டு பதினெட்டு மாதத்துக்கான இந்த மல்டி பர்பஸ்க்கான கோர்ஸ் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். அல்லது டுவெல்த்து முடிச்சிருங்க என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா இந்த டூ இயருக்கான கோர்ஸ் முடிச்சிருக்கணும். ஸோ டுவெல்த்து பாஸ் பண்ணவங்க டூ இயருக்கான கோர்ஸ் முடிச்சிருக்கணும். டென்த்து பாஸ் பண்ணவங்களுக்கு பதினெட்டு மாதம் அந்த கோர்ஸ் முடிச்சிருந்தாவே போதுமானது. ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக இருக்கணுங்க. அதான் இன்ஃபர்மேஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் பேசிக் இன்ஃபர்மேஷன். டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க, டூ இயர்ஸ் அல்லது பதினெட்டு மாதத்துக்கு அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாங்க.
வெயிட்டேஜ் மதிப்பெண் இப்போ வந்து மாற்றிட்டாங்க. இது வந்து பழைய நோட்டிஃபிகேஷன். ஸோ புதிய நோட்டிஃபிகேஷன் படி நம்ம சொன்ன மாதிரி டென்த்துலேருந்து நாற்பது பர்சன்டும் அந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ்லேருந்து அறுபது பர்சன்ட் மட்டும்தான் உங்களுக்கு வெயிட்டேஜ் மதிப்பெண்ணாக எடுக்கிறாங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் ஆல்ரெடி பார்த்தாச்சு. அதேமாரி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக எப்படி ஆன்லைன் மூலமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்ளை பண்ணுறது குறித்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போதைக்கு இதில் கொடுத்துருக்க மொத்த இன்ஃபர்மேஷன்ஸ் இதுதாங்க, செக் பண்ணிக்கோங்க. அதேமாரி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் தான் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அப்படின்னா candidate who have applied early for, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா திரும்ப அப்ளை பண்ண தேவையில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வியூ பண்ணி பார்த்து எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. கடைசி தேதி டிசம்பர் பதினாலு, அதுக்குள்ளே இந்த வேலைக்கு அப்ளை பண்ண பாருங்கள். நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். ஸோ பழைய நோட்டிஃபிகேஷன் புதுசாக இருக்க எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. டென்த்து டுவெல்த்து மட்டும் போதாது, கூடவே அந்த டூ இயருக்கான மல்டி பர்பஸ் கோர்ஸ் அல்லது அந்த பதினெட்டு மாதத்துக்கான மல்டி பர்பஸ் கோர்ஸ் முடித்தவங்க, ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃபரிக்கான கோர்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ண முடியும். வேறு யாருமே பிஎஸ்சி முடிச்சு பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கேன், டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கேன், அந்த மாதிரி யாருமே அப்ளை பண்ண முடியாது. இவங்க மட்டும்தாங்க அப்ளை பண்ண முடியும். சொந்த ஊர்லேயே வேலையை வந்து இருக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு சில கோர்ட் கேஸ் காரணமாக திரும்ப வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை இப்போதைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ நான் விரைவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆல் the friends, so இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.